கோட்டைக்காடு வெள்ளாற்றில் பால இணைப்புச் சாலை பணியை விரைந்து முடிக்க வலியுறுத்தி ஏப்ரல் 10ஆம் தேதி மறியல் போராட்டம் நடத்த முடிவு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் கோட்டைக்காட்டில் அதிமுக ஆட்சியில் வெள்ளாற்று பாலம் கட்டப்பட்டது. ஆட்சி மாறியதை அடுத்து பாலத்துக்கான இணைப்புச் சாலை பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. இதையடுத்து இந்த இணைப்புச் சாலை பணிகளை தொடங்க வேண்டுமென போராட்டக் குழுவினர் வலியுறுத்தியதன் பேரில் 10/3/2025 அன்றுக்குள் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்துவிடப்படும் என்று உடையார்பாளையம் கோட்டாட்சியர் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் 40% பணிகள் கூட நிறைவேறாத நிலையில் கோட்டைக்காட்டில் போராட்டக்குழு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையில் போராட்டக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ் பேரரசு கட்சியின் திருச்சி மண்டல செயலாளர் முடிமன்னன், பாமகவின் கடலூர் மாவட்ட தலைவர் ஆடியபாதாம், விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் பாலசிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மேற்கொண்ட ஆலோசனையில் பாலத்துக்கான இணைப்புச் சாலையை விரைந்து முடிக்க வலியுறுத்தி வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி முள்ளுக்குறிச்சியில் மாபெரும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய குன்னம் தொகுதியிலே உள்ள கோட்டைக்காடு வெள்ளாற்றிலே மேம்பாலம் கட்ட வேண்டும் என்று சொல்லி 10 ஆண்டுகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்தி அதிமுக ஆட்சியிலே மேம்பாலம் 11.5 கோடி ரூபாயிலே கட்டப்பட்டது. அணுகு சாலை போட வேண்டும் என்று சொல்லி திமுக ஆட்சியிலே கோரிக்கையை வைத்து 5.5 கோடி ரூபாய் ஒதுக்கி 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அதற்கான பணிகள் 50% கூட முடியவில்லை. இது காரணமாக இங்கே அனைத்து கட்சியின் சார்பில் கடந்த 24/12/2024 அன்று இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் போராட்டத்தை அறிவித்தோம். போராட்டக் குழுவை சார்ந்தவர்கள் போராட்டத்தை அறிவித்தோம். அரசானது உடையார்பாளையம் கோட்டாட்சியர் தலைமையிலே 20/12/2024 அன்று ஆலத்தியூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி மார்ச் 30ஆம் தேதி 2025 மார்ச் 30ஆம் தேதி, அதாவது இன்றைய தேதியிலே இந்த பாலத்தினுடைய வேலையை, அணுகு சாலை வேலையை முடித்து விடுகிறோம் என்று அவர்கள் உறுதிமொழி கொடுத்தார்கள், எழுதியும் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இதை நாங்கள் பார்வையிட்ட போது 50% பணிகள் கூட இன்னும் நடைபெறவில்லை, முடிவு பெறவில்லை. எனவே இந்த வேலையை துரிதமாக நடத்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு காலையிலே எங்களுடைய அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டத்திலே எடுத்த முடிவின் அடிப்படையிலே வருகின்ற 10/4/2025 வியாழக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு ஆலத்தியூர் ஊராட்சியிலே முள்ளுக்குறிச்சி கிராமத்திலே சாலை மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று நாங்கள் அனைவரும் முடிவு செய்திருக்கிறோம். அதற்குள்ளாக அரசு தலையிட்டு, அதிகாரிகள் தலையிட்டு இந்த பணியை நிறைவு பெற செய்ய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இதை மேலும் மேலும் தாமதப்படுத்துவார்களா என்று சொன்னால் அந்த குறிப்பிட்ட 10 10/4/2025 அன்று முள்ளுக்குறிச்சியிலே சாலை மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.